வணக்கம். மாரியப்பன் வானிலை அறிக்கை 2024 டிசம்பர் மாதம் 31ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு: இலங்கைக்கு மிக நெருக்கமாக தென்கிழக்கு பகுதியில் காற்று சுழற்சி நிலை கொண்டுள்ளது. மேலும் இலங்கைக்கு தெற்கு பகுதி மேற்கு வரை வளிமண்டல சுழற்சி நிலை கொண்டு இணைப்பு சுழற்சியாக நிலை கொண்டுள்ளது. இந்த நிகழ்வு மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. நாளை ஜனவரி 1, 2 தேதிகள் குமரிக்கடல் வழியாக ஜனவரி 3ஆம் தேதி மாலத்தீவுக்கு தெற்கு பகுதி சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு வரக்கூடிய மணிநேரங்களில் மேற்கு நோக்கி பயணிக்காமல் தென் மேற்காக நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க வாய்ப்புள்ளது. இலங்கையில் தென்கிழக்கு பகுதியில் நிலவொன்றிருக்கும் காற்றுச்சுழற்சி இலங்கை தெற்கு பகுதி வழியாக குமரிக்கடல் வந்து மாலத்தீவுக்கு வடக்கு பகுதி வழியாக அரபிக்கடலை சென்றிருந்தால் தமிழகத்தில் தென் மாவட்டங்கள் உள்பகுதிக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவு கிடைத்திருக்கும். ஆனால் இந்த நிகழ்வு வரக்கூடிய மணிநேரங்கள் தென் மேற்காக பயணித்து நிலநடுக்கோட்டு ஒட்டியே மேற்கு நோக்கி பயணிக்க இருக்கிறது. மாலத்தீவை ஜனவரி 3ஆம் தேதி அடைய இருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் இப்போது அதிகாலை நேரங்களில் திண்டுக்கல் மேற்கு பகுதி, உடுமலைப்பேட்டை, பொள்ளாச்சி தெற்கு பகுதி, மேலும் வால்பாறை இந்த இடங்களுக்கு, பழனி சுற்று வட்டாரங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் கடலோர மாவட்டங்களை பொறுத்தவரை பெரும்பாலும் மயிலாடுதுறை, கடலூர் இந்த இடங்களுக்கு லேசான தூறல் துளிகள், மயிலாடுதுறைக்கு லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் நாகப்பட்டினம், சீர்காழி இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கும் லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், தொண்டி இந்த இடங்களுக்கெல்லாம் அதிகாலை நேரங்களில் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை உள்பகுதி லேசான மிதமான மழையும் கடலோரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை மேற்கு பகுதி கனமழையாகவும் பெரும்பாலும் அம்பை சுற்று வட்டாரங்களுக்கு கனமழையாகவும், திருநெல்வேலி மாநகரம் சுற்று வட்டாரங்களை பொறுத்தவரை லேசான மிதமான மழையாகவும் கிழக்கு கடற்கரையோரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. மேலும் கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை உள்பகுதி லேசான மிதமான மழையும் கிழக்கு பகுதி கடல் ஓரங்களில் மிதமான முதல் சற்று கனமழையாகவும் அதிகாலை நேரங்களில் கிடைத்துக் கொண்டிருக்கிறது. இன்று வெயில் வந்த பிறகு படிப்படியாக சற்று மழை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. இன்று மழை கிடைக்கும் இடம் பெரும்பாலும் கடலூர், கும்பகோணம், நெய்வேலி, அரியலூர், பெரம்பலூர் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. பெரிய மழைக்கு வாய்ப்பில்லை, லேசான தூறல் மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் மயிலாடுதுறை, சீர்காழி இந்த இடங்களுக்கு லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம் மாவட்டத்துக்கு இன்று அதிகாலை நேரங்களில் மிதமான மழை கிடைத்தாலும் இன்று வெயில் வந்த பிறகு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. நாகப்பட்டினம், வேதாரண்யம், முத்துப்பேட்டை இந்த இடங்களுக்கெல்லாம் மிதமான முதல் சற்று கனமழையாக விட்டு விட்டு மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தஞ்சாவூர், திருவாரூர் இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திருச்சி கிழக்கு பகுதி மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் ராமநாதபுரம், புதுக்கோட்டை இந்த கடல் ஓரங்களில் லேசான முதல் மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. உள்பகுதி லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் சிவகங்கை, திண்டுக்கல் இந்த இடங்களுக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. திண்டுக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று திண்டுக்கல் மாநகரம், மேலும் பழனி சுற்று வட்டாரங்கள், உடுமலைப்பேட்டை சுற்று வட்டாரங்கள், மேலும் வால்பாறை, கொடைக்கானல் இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. கோயம்புத்தூர் தெற்கு பகுதி, பெரும்பாலும் பொள்ளாச்சிக்கு தெற்கு பகுதி லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் தேனி, மதுரை இந்த இடங்களுக்கெல்லாம் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. விருதுநகர் மாவட்டத்துக்கும் லேசான முதல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மிதமான மழையாகவும் ஓரிரு நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரை. தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை காலை நேரங்களில் லேசான தூறல் துளிகள் இருந்தாலும் காலை 11 மணிக்கு பிறகு லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. மதியத்துக்கு பிறகு மிதமான மழையாகவும் மாலை நேரங்களில் மிதமான முதல் சற்று கனமழை மேற்கு பகுதி கிடைக்க வாய்ப்புள்ளது. விட்டு விட்டு லேசான சாரல் மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது இன்று தென்காசி மாவட்டத்தை பொறுத்தவரை. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரை திருநெல்வேலி மாவட்டத்தில் இன்று மேற்கு பகுதி அதிகாலை நேரங்களில் கனமழை கிடைத்தாலும் திருநெல்வேலி மாநகரம் சுற்று வட்டாரங்களுக்கு லேசான மிதமான மழை கிடைத்தாலும் இன்று வெயில் வந்த பிறகும் இன்று லேசான மிதமான மழையாகவும் மாலை நேரங்களில் கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. ஓரிரு இடங்களில் மிக கனமழை வரை எதிர்பார்க்கலாம் மேற்கு பகுதி. கன்னியாகுமரி மாவட்டத்திலும் இன்று தொடர்ந்து லேசான மிதமான மழை, மிதமான முதல் சற்று கனமழை, ஓரிரு இடங்களில் கனமழையும் கிடைக்க வாய்ப்புள்ளது. கன்னியாகுமரி மாவட்டத்தை பொறுத்தவரை இன்று மழை கிடைக்கும் இடம் பெரும்பாலும் டெல்டா மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள், மத்திய மாவட்டங்கள் ஓரிரு இடங்கள் லேசான சாரல் மழை மட்டுமே, லேசான தூறல் மழை மட்டுமே கிடைக்க வாய்ப்புள்ளது. இன்று டிசம்பர் 31ஆம் தேதி. இன்று டிசம்பர் 31ஆம் தேதி மாலைக்கு பிறகு டெல்டா மாவட்டங்களுக்கு முற்றிலுமாக மழை விலக வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு மழை கிடைத்தாலும் நள்ளிரவுக்கு பிறகு முற்றிலுமாக தென் மாவட்டங்களில் மழை விலகி நாளை ஜனவரி 1ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் பெரும்பாலும் ராமநாதபுரம் மாவட்டத்தில் கிழக்கு பகுதி கடற்கரையோரங்களில் லேசான சாரல் மழை அதிகாலை நேரங்களில் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் திருநெல்வேலி மாவட்டம் கிழக்கு பகுதி கடற்கரையோரங்களில் லேசான சாரல் மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. தூத்துக்குடி மாவட்டம் கிழக்கு பகுதி, கன்னியாகுமரி கிழக்கு பகுதி இந்த இடங்களுக்கு மட்டுமே ஜனவரி 1ஆம் தேதி மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு முற்றிலுமாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 1ஆம் தேதி உள்பகுதி எங்கும் மழைக்கு பெரிதாக வாய்ப்பில்லை. கடற்கரையோரங்களில் அதிகாலை நேரங்களில் மழை கிடைத்தாலும் வெயில் வந்த பிறகு முற்றிலுமாக மழை விலகும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. ஜனவரி 2, 3, 4, 5, 6 தேதிகளில் தமிழகத்தில் எங்கும் பெரிதாக மழைக்கு வாய்ப்பில்லை. மேலும் சுமத்ரா தீவு பகுதியில் ஜனவரி 4ஆம் தேதி காற்றுச் சுழற்சி உருவாக வாய்ப்புள்ளது. 3ஆம் தேதியே உருவானாலும் நிலப்பரப்பில் நிலை கொண்டிருக்கும். 4ஆம் தேதி தென்கிழக்கு வங்கக்கடலில் இறங்க இருக்கிறது. அந்த நிகழ்வு மெல்ல வடமேற்காக பயணித்து இலங்கைக்கு கிழக்கு புறம் வந்து மீண்டும் தெற்கே நகர்ந்து இலங்கைக்கு தெற்கு புறமாக குமரிக்கடல் வழியாக மாலைத்தீவுக்கு வடக்கு பகுதி அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் காரணமாக வருகிற நாட்களில் படிப்படியாக ஜனவரி 8ஆம் தேதிக்கு பிறகு மழை கிடைக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. 9ஆம் தேதியிலிருந்து மழை துவங்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வால் இந்த நிகழ்வு தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்வு குமரிக்கடல் இறங்கி கன்னியாகுமரிக்கு மிக நெருக்கமாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஜனவரி 8ஆம் தேதிக்கு பிறகு முன்ன வரும் நிகழ்வு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்குமே ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தமிழகத்தில் ஜனவரி 8ஆம் தேதிக்கு பிறகு அனைத்து மாவட்டங்களுக்கும் மழை கொடுத்தாலும் தென் மாவட்டங்களுக்கு மட்டுமே சற்று கூடுதலான மழைப்பொழிவாக இருக்க வாய்ப்புள்ளது. வடக்கே செல்ல செல்ல மழையின் அளவு சற்று குறைவே வாய்ப்புள்ளது. நிகழ்வு குமரிக்கடலில் இறங்கி மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் தென் மாவட்டங்களுக்கு சற்று கூடுதலாக இருக்க வாய்ப்புள்ளது. மேலும் ஜனவரி 1ஆம் தேதிக்கு பிறகு தமிழகத்தில் பனிப்பொழிவு படிப்படியாக அதிகரிக்க வாய்ப்புள்ளது. தொடர்ந்து பனிப்பொழிவு மட்டுமே இருக்க வாய்ப்புள்ளது. பகல் நேரங்களில் வெயிலும் இரவு நேரங்களில் பனிப்பொழிவும் தமிழகத்தில் இருக்க வாய்ப்புள்ளது. ஜனவரி 1ஆம் தேதிக்கு பிறகு தொடர்ந்து பகல் பொழுதில் வெயில், இரவு நேரங்களில் பனிப்பொழிவு ஜனவரி 8ஆம் தேதி வரை தொடரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மீண்டும் ஒரு முறை அறிவிக்கிறேன். இலங்கைக்கு தென்கிழக்கு பகுதி காற்று சுழற்சி, இலங்கைக்கு தெற்கு பகுதி வளிமண்டல சுழற்சி இரு நிகழ்வுகளும் ஓ இணைப்பு சுழற்சியாக குமரிக்கடல் வழியாக மாலைத்தீவுக்கு தெற்கு பகுதி நிலநடுக்கோட்டு ஒட்டியே அரபிக்கடலை சென்றடைய இருக்கிறது ஜனவரி 3ஆம் தேதி. இதன் காரணமாக தமிழகத்தில் படிப்படியாக இன்று டெல்டா மாவட்டங்கள், மேலும் மத்திய மாவட்டங்களுக்கு லேசான சாரல் மழை, டெல்டா மாவட்டங்களுக்கு மிதமான முதல் சற்று கனமழை வரை கிடைக்க வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு அதிகாலை நேரங்களில் ஒரு பரவலான மழைப்பொழிவு லேசான மிதமான மழையாகவும், திருநெல்வேலி மேற்கு பகுதி கனமழையாகவும் கிடைக்க வாய்ப்புள்ளது. மேலும் வெயில் வந்த பிறகு படிப்படியாக தென் மாவட்டங்களுக்கும் தென்காசி, மதுரை, விருதுநகர் இந்த மாவட்டங்களுக்கும் வெயில் வந்த பிறகு மழை அதிகரிக்க இருக்கிறது. மேலும் டெல்டா மாவட்டங்களுக்கு மாலை வரை மழை கிடைத்தாலும் மாலைக்கு பிறகு மழை முற்றிலுமாக விலக வாய்ப்புள்ளது. தென் மாவட்டங்களுக்கு வெயில் வந்த பிறகு மழை சற்று அதிகரித்தால் மாலை நேரங்களில் சற்று தீவிரமாக இருக்க வாய்ப்புள்ளது. இரவுக்கு பிறகு தென் மாவட்டங்களுக்கும் மழை விலகி நாளை ஜனவரி 1ஆம் தேதி அதிகாலை நேரங்களில் கடல் ஓரங்களில் மட்டுமே லேசான மிதமான மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. ராமநாதபுரம், தூத்துக்குடி, கன்னியாகுமரி, திருநெல்வேலி கடல் ஓரங்களில் மட்டுமே மழை கிடைக்க வாய்ப்புள்ளது. வெயில் வந்த பிறகு கடலோரங்களில் மழை முற்றிலுமாக விலக வாய்ப்புள்ளது. மேலும் ஜனவரி 2ஆம் தேதி முதல் ஜனவரி 8ஆம் தேதி வரை தமிழகத்தில் பகலில் வெயிலும் இரவில் பனியும் இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மேலும் ஜனவரி 4ஆம் தேதி காற்று சுழற்சி சுமத்ரா தீவு பகுதியில் நிலை கொண்டிருக்கும். அந்த நிகழ்வு மெல்ல வடமேற்காக பயணித்து இலங்கை கிழக்கு புறமாக வந்து மீண்டும் இப்போது ஜனவரி 1, 2, 3 தேதிகளில் நிகழ்வு பயணிக்கும் வழித்தடத்திலே ஜனவரி 8ஆம் தேதிக்கு பிறகு வரும் நிகழ்வும் குமரிக்கடல் வழியாக மேற்கு நோக்கி பயணிக்கும் என்பதால் அந்த நிகழ்வு தமிழகத்தில் ஒரு பரவலான மழைப்பொழிவு கொடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. மாலத்தீவுக்கு வடக்கு பகுதி வழியாக அரபிக்கடலை நோக்கி பயணிக்க இருக்கிறது. இதன் காரணமாக தமிழகத்தில் ஜனவரி 8ஆம் தேதிக்கு பிறகு படிப்படியாக தமிழகத்தில் மழை அதிகரிக்க இருக்கிறது. அந்த நிகழ்வு தமிழகத்தில் அனைத்து மாவட்டங்களுக்கும் ஒரு நல்ல மழைப்பொழிவை கொடுத்து அரபிக்கடலை சென்றடையும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. காற்றின் வேகத்தை பொறுத்தவரை காற்றின் வேகம் குமரிக்கடல், மன்னார் வளைகுடா, வங்கக்கடல், அரபிக்கடலை பொறுத்தவரை அதிகபட்சம் 35 முதல் 45 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. இடையிடையே மாலை நேரங்களில் 55 கிலோமீட்டர் வரை காற்றின் வேகம் இருக்க வாய்ப்புள்ளது. மீனவர்கள் மீன்பிடிக்க சற்று சவாலாகவே இருக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. தொடர்ந்து வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.